So divine interventions பற்றி I want to talk, ஓகேங்களா? அப்போ அதுக்கு தெரியணும் அப்படின்னா இங்கே உள்ள பரிமாணம் இல்லாமல் ஆத்ம பரிமாணத்தை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு புரியணும். நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய குலதெய்வம், நம்மளுடைய முன்னாடி நமக்கு அன்பானவங்க, நம்ம வேணும் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, நம்முடைய அந்த வாழையடி வாழையாக அந்த வந்த திருக்கூட்ட மரபு நிறைய பேர். அவங்க எல்லாருமே என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க நம்மக்கிட்ட அப்படின்னா, நம்ம நல்லா நம்மளுடைய மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்பை வாழணும், சந்தோஷமாக இருக்கணும். நம்மளுடைய கர்மாக்கள் அப்படின்றது நாம் மாற்ற முடியாத ஒரு சில சம்பவங்கள், அது உடல் சம்பந்தமான விஷயங்களாக இருக்க மாற்றவே முடியாது. இதுதான் நான் விதிச்சது, இந்த இதனால இது வலியோ இது சந்தோஷமோ நான் அனுபவிச்சே தீரணும் அப்படின்றது அல்லாமல், எங்கெல்லாம் ஃப்ரீவில்ல நான் நிறைய நல்ல காரியங்கள் செய்யணுமோ அந்த ஃப்ரீவில் டைம்லெல்லாம் எனக்கு எடுத்து உரைக்கிறதுக்கும் செய்கிறதுக்கும் இந்த அமானுஷ்யமானவங்க இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ டிவைன் இன்டர்வென்ஷன் அப்படின்றது, நான் இந்த இன்டர்வென்ஷனை தான் டிவைன் இன்டர்வென்ஷன் அப்படின்னு சொல்கிறேன். நமக்கு முன்னாடி இறந்தவங்க நம்முடைய ஃபேமிலியாக இருக்கலாம், நம்மளுடைய ஊரில் இருக்கலாம், அந்த சோஷியல் சோஷியல் பவுண்ட்ரிஸில் இருக்கலாம். அவங்க வந்து நமக்காக ஏதாவது செய்யணும்னு நினச்சி செய்யும்போது அது டிவைன் இன்டர்வென்ஷனாக இருக்குது. சர்டன் டிவைன் இன்டர்வென்ஷன் இமீடியட்டாக நீங்கள் சொல்கிற மாதிரி அது நடக்கும். இப்போது ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, நான் இந்த ஃப்ளைட் ஏறி இருக்கணும், ஆனால் இந்த ஃப்ளைட் ஏறாமல் நான் வந்து அது மிஸ் பண்ணிட்டேன்னு எனக்கு ரொம்ப கோபமாக இருந்தது. அப்புறம் பார்த்தா அந்த ஃப்ளைட் வந்து ஒரு ஃப்ளைட் க்ராஷில் அது போயிடுச்சு. அந்த அதில் இருந்தவங்க அத்தனை பேருமே தவறிட்டாங்க, ஆனால் நான் பிழைச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க. ஒரு சிலர் வந்து சொல்கிறவங்க, இந்த இந்த பஸ்ஸில் நான் வந்து ஆக்சிடெண்ட் ஆகாமல் நான் தப்பிச்சிட்டேன். இந்த மாதிரி வெவ்வேறு இடத்துல வந்து அவங்க சொல்கிறது இது எல்லாம் நம்முடைய முன்னோர்களுடைய அந்த நேரத்தில் அவங்க இருந்து நமக்கு உதவி செய்கிறது தான். அதில் வந்து எனக்கு எந்த விதமான டவுட்டும் இல்லை. அப்போ இன்னொரு ஒரு கேள்வி வருது, அப்போ இறந்தவங்களுக்கு ஏன் அவங்க செய்யலை அப்படின்றது. ஸோ அந்த இடத்துல I have to say that karma அப்படின்றது it's much more stronger. அதில் அவங்க இறந்து தான் ஆகணும், தவறித்தான் ஆகணும்னா எவ்வளவு அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அசரீரி மாதிரி அந்த ப்ரிமானிஷன்ஸ் தெரியுதோ, இது நடக்க போகுது, இது என்னமோ ஒன்று நடக்க போகுது, அவங்களுக்கோ அவங்க சுற்றுச்சூழலுக்கோ தெரியும். ஆனால் அதை மீறி அந்த இறப்பு போன்ற விஷயங்கள் நடந்தே தீரும். அதுவும் அது வந்து இந்த டிவைன் இன்டர்வென்ஷனுக்கு உள்ள சூழல்கள் அந்த கர்மால இல்லைன்னா டிவைன் இன்டர்வென்ஷன் என்னதான் செய்யணும்னு நினச்சாலும், நம்ம முன்னோர்கள் உதவி செய்யணும்னு நினச்சாலும் அவங்களால உதவி செய்ய முடியாது. கர்மான்றது வந்து it's a very very strong thing. அந்த அந்த ஸ்ட்ராங் ப்ரெசன்ஸு அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு யாராலையும் முடியாது. That is the truth. இப்போ இந்த டிவைன் இன்டர்வென்ஷனில் வந்து நீங்கள் பேசியிருக்க, ஒரு சமீபமாக நான் ஒரு கிளைண்ட் கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவர் ஒரு மருத்துவர். அவர் சொன்னார், எனக்கு வந்து இந்த டிவைன் இன்டர்வென்ஷன் மேலே எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்குங்க. நான் வந்து என்னுடைய இளைய வயதில் ஒரு நல்ல செல்வந்தரான ஒரு குடும்பத்தில் நான் பிறந்திருந்தேன். ஆனால் என்னால் வந்து என்னுடைய படிப்பு காலகட்டங்களில் என்னுடைய தந்தை வழி செல்வங்கள் எல்லாமே போயிடுச்சு. அப்போது எனக்கு வந்து இவ்வளவு நல்ல வசதியாக எனக்கு கல்லூரி மட்டும் கல்லூரி படிப்பு மட்டும் எனக்கு கிடைச்சது, மருத்துவ கல்லூரி படிப்பு மட்டும் கிடைச்சிது. அதில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. ஆனால் அந்த தருவாயில் I could clearly feel that there was a divine intervention. அந்த டிவைன் இன்டர்வென்ஷன் என்ன பண்ணுச்சுன்னா, இல்லை நீ இந்த ஊரை விட்டு கிளம்பிடு, எப்படி நான் உட்கார்ந்தாலும் எனக்கு ஒரு ஸ்ட்ராங் இன்ட்யூஷன் கிடைக்கும், இந்த ஊரில் நீ இருக்க வேண்டாம், இந்த ஊரில் நீ இருக்க வேண்டாம் அப்படின்னு. படிப்பு முடிந்த உடனேயே நான் என்னுடைய முதல் வேலையா போஸ்டிங்கா என்னுடைய ஊர்லேயே நான் வேலை செய்திருக்கலாம். ஆனால் இந்த எண்ணத்திற்கு ஏற்றவாறு நான் என்னை மாற்றிக்கிட்டு வேற ஊருக்கு நான் வந்துட்டேன். சிறிய வேலையாக இருந்தாலும் நல்ல தொகைகள் எனக்கு கிடைக்கலன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு அந்த டிவைன் இன்டர்வென்ஷனுடைய இதில் நான் பண்ணேன். ஆனால் அதுதான் நான் எடுத்து வைத்த முதல் ஃபஸ்ட்டு ஸ்டெப் டுவர்ட்ஸ் அந்த டிவைன் இன்டர்வென்ஷனுடைய அந்த இன்ட்யூஷனை என்னால் புரிந்து கொள்ள முடிஞ்சது. அதில் இருந்து நான் எப்பெல்லாம் ஒரு சிகிச்சைக்கு போகிறேனோ, எப்பெல்லாம் வந்து ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுறனோ, எப்பெல்லாம் கடினமான பேஷண்ட்ஸை பார்க்குறேனோ, நான் ஒரு நிமிடம் கடவுளே இது நான் உங்களுக்காக செய்கிறேன்னு இந்த டிவைன் இன்டர்வென்ஷனை கேட்டுட்டு தான் நான் வந்து அவங்கக்கிட்ட ஒரு சல்யூட் வச்சுட்டு தான் நான் வந்து இதை ஆரம்பிப்பேன். அது எனக்கு இவ்வளவு நாளாக எனக்கு நிம்மதியை தருது அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த டிவைன் இன்டர்வென்ஷன்றது அப்புறமா பார்த்தா அவரை யோசிச்சு பார்க்குறாரு, இன்னைக்கு பல ஆண்டுகள் முடிஞ்சிடுச்சு. அந்த தருணத்துல மட்டும் அவர் அந்த ஊரை விட்டு வெளியில வரலைன்னா அதுக்கப்புறம் அவர்களுடைய சொந்தக்காரர்கள்னாலையும் மற்றவர்கள்னாலையும் கோர்ட் கேசஸ், உடல் நோய் பிரச்சனைகள், இங்கே இருக்கும்போது அவருடைய தாய் தந்தைக்கு உடல் நோய் பிரச்சனைகள் அவரால் எப்படி சமாளிக்க முடிஞ்சதோ அந்த மாதிரி அவரால் அங்கே இருக்கும்போது சமாளிச்சிருக்க முடியாது. ஆக அந்த டிவைன் இன்டர்வென்ஷன், என்னால் இங்கிருந்து உன்னை பாதுகாக்க முடியல, தயவு செய்து இந்த ஊரை விட்டு போயிடு அப்படின்னு சொன்னதும் அவருடைய முன்னோர்களுடைய கருத்துக்களாக தான் நான் பார்க்குறேன். ஸோ அதுக்கு பெயர் இன்னைக்கு நம்ம டிவைன் இன்டர்வென்ஷன் இல்லை ஒரு வந்து it's an intuition, இது வந்து ஏஞ்சலிக் வேர்ட்ஸ், அசரீரி, இது வந்து கடவுள் சொன்ன இது கருத்து அப்படின்னு என்ன சொன்னாலும் என் பார்வையில் இது நம்ம முன்னோர்கள் நம்ம வழி நடத்தி செல்ற ஒரு வழிமுறையாக தான் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த கட் ஃபீலிங்கை காட்டிலும் ஒரு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கும் இந்த இன்ட்யூஷன் போது. இல்லை, இது தான் நடக்க போகுது, இதில் இதனால் எனக்கு கண்டிப்பாக இது கெடுதி வராது அப்படின்ற மாதிரி அது நம்ம அவ்வப்போது வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு சில வினாடிகள் மட்டுமே இல்லை, அது பெரிய விஷயங்கள் வந்து நம்மளால் உணர முடிகிறது. இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட்ஸில் பண்ணும்போதோ, இல்லை இந்த மாதிரி சம்திங் வெரி ரேர் கேசஸில் ஒரு அறுவை சிகிச்சைக்குன்னு போகிறாங்க, அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாகனம் கிடைக்கல, எங்கேருந்தோ ஒருத்தர் வாகனம் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறது, அந்த மாதிரியெல்லாம் நமக்கு கிடச்சிருக்கிறத நம்ம நிறைய மிரக்கல்ஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம், பிறருடைய கதைகளை நாம் கேட்டிருப்போம். அதெல்லாம் சாத்தியம்தான். ஆனால் அதை காட்டிலும் இந்த டிவைன் இன்டர்வென்ஷன் என்னென்னா ஒன் டைம் சொல்யூஷனாக இல்லாமல், ஒன் டைம் மேனிஃபெஸ்டேஷனாக இல்லாமல், நிறைய தடவை நம்மளோடையே இருந்து பயணிக்கிற ஒரு விஷயமாகவும் டிவைன் இன்டர்வென்ஷனுடைய அந்த ஹெல்பிங் ஸ்கோப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா it is so wide. அதை நீங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறத நம்மளால் உணர முடியும். ஸோ டிவைன் இன்டர்வென்ஷன் பார்த்துருக்கிறவங்க அத்தனை பேர்களுக்கும் இது வந்து உங்களுக்கு உங்கள் கதையை ரெசோனேட் பண்ணுச்சுதுன்னா எனக்கு இமெயில் அனுப்புங்க.